ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது இப்போ இருக்கிற கரண்ட் டுவெல்த் படிச்சுட்டு இருக்கிறவங்க டுவெல்த்து முடிச்சாக்கில் காலேஜ் சேர போகிறீங்க. அப்படி சேர்றவங்க ஃபஸ்ட்டு கிராஜுவேட், அதாவது எங்கள் ஃபேமிலியில் நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பட்டம் வாங்க போகிறேன், ஒரு டிகிரி வாங்க போகிறேன் அப்படின்னு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி எடுத்து வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த ஃபஸ்ட் கிராஜுவேஷன் சார்பாக உங்களுக்கு ஒர்க் ரிலேட்டடாகவும் இருக்கட்டும், உங்கள் காலேஜில் ஃபீஸ் கன்சலேஷனாகவும் இருக்கட்டும், ஃபஸ்ட் கிராஜுவேஷனுக்கு பண்ணுவாங்க. அதுக்கு இந்த ஃபஸ்ட் கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வேணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம என்னென்னலாம் வேணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணோடனே உங்கள் ஸ்கூலில் போய் நீங்கள் டுவெல்த்து டிசி வாங்குவீங்க, அந்த டிசி கம்பல்சரி வேணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து காலேஜ் ஜாயின் பண்ணுவீங்க. அப்படி அந்த காலேஜ் ஜாயின் பண்ணும்போது அந்த காலேஜ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும். எந்த காலேஜு, நீங்கள் அதில் என்ன கோர்ஸ் சூஸ் பண்ணியிருக்கீங்க, இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வே எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இருக்க பேசிக் டீட்டெயில்ஸான உங்களோட aadharcard கம்பல்சரி வேணும். தென் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் வந்து அப்ளிகேண்ட்டோட நேம் இருக்கிற மாதிரி ஒரு ரேஷன் கார்டு வேணும். அப்புறம் எங்களோட சிப்ளிங்ஸ், அதாவது என் தங்கச்சி, எங்கள் அண்ணன், இது மாதிரி வந்து தம்பி, இது மாதிரி பார்த்தீங்கன்னா யாரும் ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஸ்கூலில் அப்படின்னா அவங்க ஸ்கூலில் அவங்க படிச்சுட்டு இருக்கிறதுக்கான போனஃபைட் சர்டிஃபிகேட் வேணும். எவ்வளோ இப்போ எயித்து படித்தாங்கன்னா எயித்து படிக்கிறதுக்கான போனஃபைட் சர்டிஃபிகேட் வேணும். அப்புறம் நோட்ரி வக்கீல்கிட்ட செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் கம்பல்சரி நீங்கள் சைன் வாங்கியிருக்கணும். இத்தனை பேர் நாங்கள் படிக்கல அப்படின்ட்டு ஒரு ச ஒரு சைன் மாதிரி வாங்கியிருக்கணும். இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு நாளில் இந்த சர்டிஃபிகேட் வந்துடும். எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் நேராக தாசில்தார், ஆர்ஐ, விவோ இவங்க மூணு பேர்த்தையும் டே டேரெக்டாக போய் விசிட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே அப்ரூவ்ட் ஆயிரும். இது வந்து எங்களுக்கு இதை பற்றின மேலும் தகவல் உங்களுக்கு வேணும்னா எங்களோட ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.